வீடியோ ஷூட் பண்ணுறதா இருந்தால் இங்கே பண்ணுங்க.
ஆமாம், ஆரம்பிச்சது ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்தியாவை ஆண்ட டச்சு கவர்மெண்ட் அவரோட கட்டுப்பாட்டில் இருந்த ஏரியா இது தரங்கம்பாடி. அவர் என்ட்ரன்ஸ் உள்ள புந்துட்டோம். இதுதான் டச்சு கவர்மெண்டோட கோட்டைகள். பாருங்க ஏரியாவை. இங்கே நிறையா ஷூட்டிங் எடுத்துருக்காங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். சேரன் படத்தோட ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க இந்த ஏரியாவில் தான். ஜான் துவக்கப்பள்ளி தரங்கம்பாடி. முத முதல்ல தமிழில் பைபிள் அச்சடித்த இடமும் இந்த இடம்தான். அதுக்கு சிறப்பு பேர் உண்டு இந்த இடத்துக்கு. தூய எருசலேம் ஆலயம் முந்நூறு ஆண்டுக்கு பழையானது பழமையானது இது. சர்ச்சு ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டில் கட்டப்பட்டது. சீகன் பால்க் ஆன்மீக மன்றம். இவர் தான் முதல் முதல்ல தமிழில் வந்து பைபிள் அச்சடித்தவர் சீகன் பால்க். பாருங்க, பைபிள் மியூசியம், சீகன் ஆலயம் தரங்கம்பாடி. ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஆறு தரங்கம்பாடி மிஷினரி தான் அது. சீகன் பார்க்கில் தான் முத முதலாக வந்து தமிழில் பைபிளில் அச்சடிக்கப்பட்ட இடம் தரங்கம்பாடி. இந்தியாவிலேயே முத முதல்ல அச்சடிக்கப்பட்ட இயந்திரம் யூஸ் பண்ண இடமும் இந்த இடம் தான். பாருங்கள், அப்படியே போகிறோம். இங்கே வந்து நம்ம சிவகார்த்தி படமும் ஷூட்டிங் நடந்த இடம் தான் அது. லாஸ்ட்டில் உள்ள இடம். நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் இது. இதான் வந்து டச்சு கவர்மெண்டோட பா கோட்டை இது. எவ்வளோ மக்கள் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி லீவு, அதனால் வந்து ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் மக்கள்.
கிழக்கு கடற்கரை சாலை அமைந்த துறைமுக மாவட்டம் ஆகிய தரங்கம்பாடியின் பழைய பெயர் ச சடங்கன்பாடி ஆகும். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபது தஞ்சை மன்னர் ரகுநாத நாயக்கர் அனுமதி பெற்று டென்மார்க் தலைப்படை ஓ கிஃப்ட் என்பவர் இந்த டேனிஷ் கோட்டையை கட்டினார். இக்கோட்டை இரண்டு நிலையை கொண்டது. இனி கீழ்ப்பகுதி மதிச்சுவையும் கோட்டையாளர்கள் கிடங்கு மற்றும் சிறையாகவும் வீரர்கள் ஓய்வெடுக்கும் பயன்படுத்தப்பட்டது. மேல்நிலை பகுதி கவர்னர் மற்றும் பாதிரியாளர்கள் தங்குவதற்கு பயன்படுத்தப்பட்டது. இதான் என்ட்ரன்ஸு. இந்த இடம் வந்து அதை போட்டிருக்கு பாருங்க. இது வந்து நம்ம சிவகார்த்திகேயன் படம் ஒன்று நடந்துச்சு, என்ன படம்னு தெரியல. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், பின்னாடி கமெண்டில் கொடுக்குறேன். அந்த படம் வந்து ஷூட்டிங் எடுத்த இடம் இதுதான். அது பிரின்ஸ் ஷூட்டிங் எடுத்த இடம் இதுதான் பார்த்துங்க. இங்கே வந்து என்ட்ரன்ஸ் வந்து காலை பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால் வரைக்கும் உள்ள என்ட்ரன்ஸ் போகலாம்.
மாங்காய், பைனாப்பிள்.
தரங்கம்பாடி ஃபுல் பழைய கவர்னர் மாளிகை இதுதான். அந்த இடத்துல தான் வந்து இந்த பிரின்ஸ் படத்தை ஷூட்டிங் நடந்த இடம். அந்த இடமும் உங்களுக்கு பார்த்து தெரியும். இங்கே நிறைய படம் ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு தெரியல. சேரன் படம் கூட இங்கே எடுத்தது தான் ஷூட்டிங்கு. இந்த நல்ல படம் வாயில இல்லை. அது இப்போ தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் கொடுங்க, அது என்ன படங்கிறது. பாருங்க பீச்சை பாருங்க, கோட்டை. இங்கே சின்ன சேல்ஸ் பண்ணுறாங்க வேர்க்கடலை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கருவாடுலாம் கிடைக்கும். இது பாருங்க, இது சன்னா கஞ்சி கருவாடு, நெத்திலி கருவாடு.
ஒரு காலத்தில் நான் இது துறைமுகமாகும் போது நல்லாயிருக்கும். இப்போ என்னன்னு தெரியல எனக்கு உங்களுக்கு. பட் ஓகே, நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. மக்கள் சண்டேங்கிறனால சந்தோஷமாக எல்லாம் வந்து ஃப்ரீடமாக இருக்குது. அது வரைக்கும் பசங்க கார் ஓட்டுறதுக்கு எல்லாமே இருக்குது. பல ஆண்டு காலமாக இந்த கடல் காற்றுலையும் உப்பு காற்றுல அதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சேதாரமும் ஆகாமல் அப்படியே இருக்குது கோயில். இது கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் போகும்போதே உள்ளது. இந்த சுனாமிக்கு அப்புறம் தான் வந்து முழுக்க முழுக்க அந்த கல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே கம்மி ரொம்ப. இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா பூம்புகார் இருக்குது. பூம்புகார் பூம்பட்டினம் கிராமம். அங்கே இன்னும் நிறைய கல்லாம் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் இந்த கோயில் நான் உண்மையாக சொல்கிறேன், பல வருஷமாக அப்படி தான் இருக்குது. இது யார் கட்டினான்னு எனக்கு தெரியல. நானே இப்போ முதல்ல போகிறேன். இதுக்கு நாங்கள் உள்ளே போனதே கிடையாது. நம்மளும் பார்ப்போமேன்னு சொல்லி தான் போயிட்டுருக்கேன். ஏதாவது எனக்கு எனக்கு வரலாறு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வரலாறு தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு கமெண்டில் கொடுங்க, ஓகேங்களா? ஆனால் இது உண்மையிலே சிறப்பு வாய்ந்த இடங்க. இது நிறைய டூரிஸ்ட் பிளேஸ். மக்கள் இங்கே லோக்கல் மக்கள் தான் வராங்க. நீங்களும் வாங்க, வந்து பாருங்க. பாருங்க, புராணம் செஞ்சுருக்காங்க அந்த கோயிலில். ஸ்ரீ ஆதி தட்சிணாமூர்த்தி ஆலயம். இந்த ஆலயத்து பேர். உள்ள இருக்கார் மூலவர் பாருங்க. இப்போ இதெல்லாம் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு மக்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. அது வந்து ஆக்சுவலி அந்த பார்க்கு பாருங்க, ஒரு காலத்தில் வந்து போட்டா அந்த இடம், அது துறைமுகமாக அந்த ஏரியா அது. ஆனால் இன்னைக்கு வந்து கடல் அலையில அரிச்சு அரிச்சு அந்த ஃபுல்லாக கரைஞ்சி போச்சு, ஒன்றுமே இல்லாமல் போச்சு. இது ஸ்ரீ ஆதி மாசிலாநாதர் சன்னதி. இந்த ஆலயம். இந்த இவங்க உங்களோட வெளிச்சம் இல்லை, நல்லா தெரியல சரியா எனக்கு. பட் ஆனால் இதெல்லாம் போட்டு அடிச்சு பாருங்க. அது வந்து துறைமுகம் பார்த்தீங்கன்னா அது அந்த பக்கம் உங்களுக்கு போனீங்கன்னா போட்டு திரும்ப பா பார்க்குறது மீன்பிடி பட்டணம் இதெல்லாம் போயிட்டுருக்கீங்க பாருங்கள். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம வியூவர்ஸுக்கு காமிக்கணுமே இந்த இடத்தெல்லாம் சொல்லிட்டு நானும் இந்த பாறைகள் மேலே ஏறி போய்கிட்டு இருக்கேன். காற்று பலமாக அடிக்குது, இருந்தாலும் பரவாயில்லை. நமக்கு இருக்க ஒரு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபருக்காக காமிக்கணும்ல, அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. கீழே விழுந்தாலும் கஷ்டங்க இங்கே. ஏன்னா அந்த அளவுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் ரிஸ்க் எடுத்து தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா எனக்கும் பயமாக தான் இருக்குது நடக்கிறதுக்கு. இல்லை பாருங்க, இது வந்து பழைய காலத்து கவர்னர் மாளிகை. அதான் அந்த பிரின்ஸ் படத்தை காமிப்பாங்களா அந்த இடம் இது. அது போர்ட்டு, அதான் வந்து தரங்கம்பாடி போர்ட்டு. இது இது பழைய துறைமுக நகரம். இன்னைக்கு வந்து சிதலம் அடைஞ்சிடுச்சு ஃபுல்லாக காற்றுல. அந்த சுனாமி, அந்த உப்பு காற்று இதில் அரிச்சு அரிச்சு ஒன்றும் இல்லாமல் போய் பாருங்க பாருங்க மக்கள் வந்து நிற்கிறாங்க பாருங்க போய் வந்துட்டு. நானும் ரிஸ்க் தான் போயிருங்க பாருங்க. இதில் நடந்தா போயிட்டு இருக்கேன். நானும் வந்துட்டேன், கடைசி கட்டைக்கு வந்துட்டேன். ஏப்பா பயந்தான் அம்மா. பாருங்க வந்துட்டேங்க, கிட்டத்தட்ட கரைக்கு வந்துட்டேன். அதாவது நான் வந்த தூரத்தை பார்த்துங்க, இதுதான் நான் வந்த தூரங்கள். இந்த கோயிலேருந்து கிட்ட ஒரு நூறு மீட்டர் தாண்டி வந்துட்டேன். இந்த பீச்சுக்கே வந்துருக்கேன் நான், கரெக்டாக வந்துட்டேன். நான் ஆக்சுவலி தரங்கம்பாடிக்குள்ளே போகல, அந்த கோட்டைக்குள்ளே போகல, ஏன்னா என் டைம் இல்லை. இங்கே மணி அஞ்சே கால் ஆச்சு. நான் போயிட்டு வேஸ்ட்டு, நான் போயிட்டு வர்றது. ஆனால் இன்னைக்கு கிளைமேட் ஒரு மாதிரி ஆகுது, சூப்பராக இருக்குது. ஜில் ஜில்லுன்னு காற்று வருது, நல்லா போயிட்டு இருக்கு பாருங்க.
எப்படி இருக்கு பாருங்க, பாசி பிடிச்சி சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கே அழகு ஓவியம் படத்தில் உள்ள இடமே இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய அலை வருது பாருங்க. அவங்க பாருங்க, அவங்க பாருங்க, அது வருது, பெரிய அலை வருது. இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதாவது வெயிலாகவும் இல்லை, கூலாகவும் இல்லை. தண்ணி எப்படி வருது பாருங்க. அலையில பா பாரதியார் படத்தில் உள்ள மாதிரி இருக்குது பாருங்க. அப்படியே ஆ அது மீன் பிடிச்சி போட்டு வந்துட்டு இருக்குது. நல்லா விழுந்தேன் கீழே.
இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பொக்கிஷம் படம் எடுத்தது. சேரன் படம் நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, ஞாபகம் இல்லை ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டு, இதுதான் பார்த்துங்க. பொக்கிஷம் படம், சேரன் படம் இருக்குல்ல, அது எடுத்த இடம் இது. உங்களுக்கு படம் பார்த்தா தெரிஞ்சிடும் இந்த இடம் நம்மகிட்ட. இப்போ நான் வந்து ஹார்பர் போயிட்டுருக்கேன், போர்ட்டுக்கு. வாங்க கண்டினியூ பண்ணுறேன். அங்கே போயிட்டு என்ன வீடியோங்களை காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அது டச்சு கவர்மெண்டில் உள்ள அந்த ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும் ஃபுல்லாகவே இது. சரிங்க,
என்ன பண்ணுறீங்க?
ஃபிஷ் ஹார்பர் இது தெரியுதுங்களா? மீன்பிடி துறைமுகம். இங்கே மீன் பிடிக்கிறவங்க எல்லாம் வந்து இது ஆக்சுவலி இங்கே தான் அங்கே போகிறதுக்கு வழியாக இருக்குது. இது பாருங்க, இந்த காரில் வரைக்கும் நம்ம போகலாம் பைக்கில், ப்ளஸ் கார்லேயும் போகலாம். இங்கே இன்றைக்கி கொஞ்சம் மழை பெய்யுது, இருந்தாலும் மழையை பொருட்படுத்தாமல் உங்களை வீடு எடுத்துட்ருக்கேன். இங்கே இருக்கும் போட்டு, இது சின்ன போட்டு, இது சுருக்கும் வலை போட்டு. இது ஹார்பர். இதை பாருங்க, அவ்வளோ தூரம் போகலாம். கார் இந்த பாருங்க, கார் வருது பாருங்க. அந்த லாஸ்ட்டில் பாருங்க, ஆட்டோ போகுது, பைக் போகுது, எல்லாம் போகுது. அங்கே வரைக்கும் போய் பார்க்கலாம். ஏன்னா அந்த என்ட்ரன்ஸ் இது உள்ள போட்டு வரத்துக்கு எல்லாமே. இப்போ நீங்கள் பார்க்குறது எப்படின்னா, தனுஷ்கோடி இருக்குல்ல, அந்த ஒரு அட்மாஸ்பியர் கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, கடலில். ஆனால் உண்மையிலே இது எனக்கே புதுசாக இருக்குது தரங்கம்பாடியில். இந்த அளவுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இல்லை அந்த இடத்த. நடு சென்டரில் ஒரு சின்ன ஒரு பாலம் ஓடுது. இந்த சைடு கடல் தான். இது பாருங்க, எனக்கு உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ஏதோ மினி பாம்பன் பாலம் மாதிரி இருக்குது. அது மழை வேற பெஞ்சிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. பாருங்க, தனுஷ்கோடி போகாதவங்க, மாநகரத்தை சுற்றி உள்ளவங்க இந்த ஏரியாவுக்கு வாங்க, நல்லா அழகாக இருக்கும். இதுங்க த தரங்கம்பாடி போர்ட் இருக்குல்ல, அதுக்கு அந்தான சைடு இந்த ஹார்பர் இருக்குல்ல, ஃபிஷ் ஹார்பர், அந்த ஏரியா இருக்குது. இது கார்லேயே வரலாம். கார் இங்கே திருப்பத்துக்கு இடம் இருக்குது. இங்கே வந்து காரை யூட்டர்ன் பண்ணிட்டு போகலாம், அந்த அளவுக்கு ஒரு இடம் இருக்குது. நல்லா சூப்பராக ஸ்பேஸுங்களா. இங்கே தனுஷ்கோடி போக முடியாதவங்க, ராமேஸ்வரம் போக முடியாதவங்க இந்த இடத்துல வந்து அழகாக வீடு இருக்காங்க வந்து.